ஆமாம் இல்லையா? ஓ, அவ்வளோ லைக்ஸ் வந்துச்சுன்னா ஒரே கொண்டாட்டம். ஆனால் லைக் பண்ணவன் எத்தனை பேரை யாருன்னே தெரியாது. ஒப்பீனியன்ஸில் வாழ்கிறாங்க. மற்றவங்க என்ன சொல்லுவாங்க? அதனால தான் இன்றைக்கி பாருங்கள், நிறையா இந்த வலைத்தளங்களில் நிறையா படங்கள்லாம் போஸ்ட் பண்ணி போஸ்ட் பண்ணி எவ்வளோ லைக்ஸ் பாருங்கள், எவ்வளோ லைக்ஸ், ஓ எவ்வளோ லைக்ஸ், ஆ ஆமாம் இல்லையா? ஓ அவ்வளோ லைக்ஸ் வந்துச்சுன்னா ஒரே கொண்டாட்டம். ஆனால் லைக் பண்ணவன் எத்தனை பேரை யாருன்னே தெரியாது. ஹலோ, நமக்கு தெரியாத ஆட்கள்லாம் லைக் பண்ணுவாங்க. ஆமாம் இல்லையா? ஸோ நம்ம நம்மளை குறித்து முதலாவது லைக் பண்ணணும். சொல்லுங்கள், நான் என்ன லைக் பண்ணுறேன், நான் என்ன லவ் பண்ணுறேன். அல்லேலூயா. ஆ, you must be happy for who you are. நீங்கள் இருக்கிற வண்ணமாக நீங்கள் உங்களை குறித்து சந்தோஷப்படணும். Amen. Okay.